G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்த சனி பெயர்ச்சியாகி ஏழாம் இடத்திற்கு வரப்போகுது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. இந்த மாதம்ல போன மாதத்துல இருந்தே உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த செவ்வாய் ஐந்தாம் இடத்துல, ஏன்னா மூன்று எட்டுக்குரிய ஒரு ஒரு ஐந்துல உட்கார்றது அவ்வளவு சிறப்பு இல்லை. அந்த செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துக்கு பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு போய் விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு உண்டு பண்றாரு. மொத்தம் ஆறு கிரகங்கள் ஆறாம் இடத்துல நிற்க போகுது. அப்ப இந்த ஆறு கிரகங்கள் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறது யோகமான்னு கேட்டா யோகம்தான். அது விபரீத ராஜயோகமா அது விளங்குது. குருவோட பார்வை இருக்கிறதுனால இதனால நன்மைகள், ஏராளமான நன்மைகள் ஏற்படும். குறிப்பா வந்து உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு மிகுந்த நன்மைகள் நடக்கலாம். அட என்னங்க, பத்துல குரு இருக்கு, எப்படி மிகுந்த நன்மை நடக்கும்னா குருவும் வக்ரகதியில இருக்குன்றதை நீங்க வந்து ஸோ குரு வக்ரகதியில இருக்கிற காலகட்டத்துல ஆறுல வந்து இத்தனை கிரகங்கள் இருந்து குருவோட பார்வையோட இருக்கிறதுனால உங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது வந்து திடீர் பண வருமானங்களோ ஏற்படுறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய பணி இடத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு முதல் மூன்று வாரம் அமோகம் தான். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து யோகங்கள் கூடுற இது மாதம் தான் அது. ஆனால் கடைசி வாரத்துல நீங்க சில எச்சரிக்கைகளை கடைபிடிச்சிக்கணும். அளவா வந்து உங்களுடைய செலவை வந்து குறைக்க பார்க்கணும். இது மட்டும்தான். மற்றபடி வந்து உங்களுக்கு இது யோகமான மாதம் தான். குடும்பத்துல சந்தோஷங்கள் பெருகக்கூடிய ஒரு நேரம் தான். ஏழுல வந்து சனி வருது. கண்ட சனி வர்றதுனால கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாகவும் இது. சுக்கிரன் வந்து மார்ச் மூணாம் தேதி உச்சம் அடையிறதுனால ஸோ வந்து அந்த கருத்து வேறுபாடுகள் பெருசாக ரிஃப்ளெக்ட் ஆகாது குடும்பத்தில். அதனால குடும்பத்தோடைய சந்தோஷம் வந்து மேலோங்கி தான் இருக்கும். பிள்ளைகளோட போக்குல பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு வந்து நல்ல மாற்றங்கள் தெரியும். அது வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். நோய் சம்பந்தப்பட்ட தாக்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு, உடல் அசௌகரியத்தை அனுபவிக்கக்கூடியவங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த நோய்களுடைய தாக்கம் நீங்கும்னே சொல்லலாம். குறிப்பா பிளட் சுகர் உள்ளவங்க, பிளட் ப்ரெஷர் உள்ளவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பிப்ரவரி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் நல்ல நிவாரணங்கள் கிடைக்கலாம். இது வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கேஸ்ட்ரிக் ட்ரபுள் வர்றதுக்கான வாய்ப்புகளோ அல்லது சளி தொல்லைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளோ மார்ச் ஆறுக்கு மேலே உண்டுன்னு சொல்லலாம். அவங்க சாப்பிட்ற உணவுப் பொருட்களையும் கொஞ்சம் வந்து எச்சரிக்கை கடைபிடிச்சாங்கன்னா ஃபுட் பாய்சன்லேருந்து அவங்க தப்பிக்கலாம். தாய் தந்தையருடைய உடல்நிலையில மாத இறுதியில கவனம் வேண்டும். பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய உத்தரஸ்தானத்திலிருந்து உங்களுடைய அஷ்டமாதிபதி செவ்வாய் விலகிறதுனால அவங்க போக்குல நல்ல மாற்றங்கள் தெரியும்.
சனி பெயர்ச்சிக்கு பிறகு அவங்களுடைய படிப்புலையும் முன்னேற்றம் நிறைய தெரியும். அவங்களுடைய தேக ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். ஜாதகத்துல சனியால திருமண தோஷம் உள்ளவங்களுக்கு அந்த தோஷம் நீங்கக்கூடிய ஒரு நேரம் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா சனி பெயர்ச்சி ஏழுல வர்றதுனால இந்த திருமண தோஷம் வந்து தீர்றதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு உருவாகும் சொந்த ஜாதகத்தில் அப்படி இருந்தா. சுக்கிரன் மார்ச் மூணாம் தேதி உச்சமடைகிறதுனால, ஏழு சென்று உச்சமடைகிறதுனால திருமணத்திற்காக காத்திருக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் திருப்போரூர் முருகன், பிரத்யங்கரா தேவி.